அதுல இன்னைக்கு கன்னி ராசி கன்னி ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்குன்னு மக்களுக்காக சொல்லுங்க
சின்ன வயசுல கஷ்டப்படுவாங்க, பின்னாடி நல்லா இருப்பாங்க. சில பேர் முன்னாடி ரொம்ப சௌகரியமா இருப்பாங்க, பின்னாடி சின்ன சின்ன சிரமங்கள் படுவாங்க. இந்த மாதிரி இவர்களுக்கு இருக்கும். நிறைய பேர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. உங்களுக்கு அட்வைஸ் பண்ணா பய உணர்வுகள் நிறைய இருக்கும். சில நேரங்கள் திருமணம் லைஃப்ல இவங்க என்னன்னா நம்ம சொன்ன வார்த்தையை கேட்க மாட்டேங்கிறாளேன்னு கணவர் மனைவி பேர்லையும் மனைவி கணவர் பேர்லையும் சில கவலைகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கும். இந்த தனியா குடித்தனம் போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய நிறைய குளிர்ச்சி பாகங்களை பானங்கள் வந்து குடிப்பாங்க. ஐஸ் போட்டு குடிக்கிறது, கூல் வாட்டர் குடிக்கிறது, இந்த மாதிரி நபர்கள் தான் கன்னிராசி என்பது. வாசனை திரவியங்கள் ரொம்ப பிடிக்கும். கவலைப்படுறது எல்லாத்துக்குமே பிடிக்காது, ஆனால் கன்னிராசிக்கு ரொம்பவுமே பிடிக்காது.
சார். ஜென்ரலா இவங்க வழிபாடு செய்யணும், கன்னிராசிக்காரர்கள் வழிபாடு செய்யணும்னா எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம், என்ன ஊருக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சிறப்பு சார். நம்ம வந்து பிறப்பு பலன் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுல இன்னைக்கு கன்னி ராசி கன்னி ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்குன்னு மக்களுக்காக சொல்லுங்க சார்.
கன்னிராசி, கன்னிராசிக்கு வந்து அதிபதி வந்து புதன். கன்னிராசியில மூன்று விதமான நட்சத்திரம் வந்து இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்துல மூன்று பாதம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஹஸ்த நட்சத்திரம் நாலு பாதம், அதுக்கப்புறம் சித்திர நட்சத்திரம் ரெண்டு பாதம். இங்க வந்து புதன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இதனுடைய ஆதிக்கத்துல தான் வந்து கன்னிராசி வந்து இருந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இவங்களுக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப சிறப்பா வரும். எல்லா திறமையும் இருக்கும், பயன் இல்லையேங்கிற அப்பப்போ யோசனைகள் மனசுல வரும். அதே சமயத்துல பெரிய ஆட்களுடைய பழக்கங்கள் இருக்கும், ஆனா பிரயோஜனங்கள் கம்மியா இருக்கும். குடும்பத்திலேயே பெரிய ஆட்கள் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பிரயாணங்கள் அதிகமாக செய்யக்கூடிய நபர்கள், பிரயாணங்களை பிடிக்கும் உங்களுக்கு. குறிப்பா கடலோர பகுதிகளில் இவங்க வசிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆற்றங்கரை, குளக்கரை, இந்த மாதிரி இடங்கள்ல இவர்களுடைய வீடு அமையறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சில நேரங்கள்ல டக்குன்னு யாராவது பிடித்தவர்கள் ஏதாவது சொன்னா அதையே உங்களுக்கு ஒரு மனத்தாக்கமும் மனக்கவலையாகவும் போகும். அதிர்ச்சிகளை அவங்க தாங்க மாட்டாங்க, சஸ்பென்ஸை தாங்கவே மாட்டாங்க. நிறைய விஷயங்கள் யோசித்து கொண்டே இருக்கக்கூடியவங்க கன்னிராசி. ஸ்ட்ராங்கான மைண்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் பயந்துப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கா மாறுவாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. இவங்களுடைய முன் லைஃப் அப்படிங்கிறத விட பின் காலங்கள் தான் இவங்களுக்கு ரொம்பவுமே பெட்டராக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல கஷ்டப்படுவாங்க, பின்னாடி நல்லா இருப்பாங்க. சில பேர் முன்னாடி ரொம்ப சௌகரியமா இருப்பாங்க, பின்னாடி சின்ன சின்ன சிரமங்கள் படுவாங்க. இந்த மாதிரி இவர்களுக்கு இருக்கும். நிறைய பேர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. உங்களுக்கு அட்வைஸ் பண்ணா பிடிக்காது, ஐடியா கொடுத்தா உங்களுக்கு நிறைய பிடிக்கும். நிறைய இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங், சினிமா சார்ந்த விஷயங்கள், ஸ்டோரி டெல்லிங், கேமரா சம்பந்தமாக, எடிட்டிங் சம்பந்தமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமாக, டீச்சிங் சம்பந்தமாக, ஸ்கூல், காலேஜ் இதெல்லாம் நடத்துறவங்க, டியூஷன் சென்டர், ஆன்லைன் கிளாஸஸ், மார்க்கெட்டிங்ல இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பதவிகளில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆர்ட், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கன்னிராசி ரொம்ப குறைவாக இருப்பாங்க, ரொம்ப அரிதாக இருப்பாங்க. ஆர்ட் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும், ரொம்ப ஆர்டெல்லாம் நல்லா பண்ணுவாங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க, நல்லா டான்ஸ் கற்றுருப்பாங்க. கலைகளை கற்று வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நபர்கள்ல கன்னிராசியும் ஒன்றாக இருப்பார்கள். சில நேரங்கள்ல ரொம்ப ஆன்மீகமாகவும் சில நேரங்கள்ல ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்காகவும் இருக்கக்கூடிய குணாதிசயமா இருப்பாங்க. இதனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருப்பாங்க. ஏன்னா நிறைய ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி இப்போ என்ன இருக்கு, நான் இதனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கக்கூடிய குணாதிசயமா இருப்பாங்க. நல்ல நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும். பண சம்பந்தமான விஷயங்கள்ல கட் அண்ட் ரைட்டா இப்ப இருப்பாங்க, முந்தி இருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல சேமிக்கணுங்கிற எண்ணங்கள் வரும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா குரு பகவான் ரொம்ப அழகா பத்தாம் இடத்துல இருக்காங்காட்டி ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஸ்லோவா இருக்கும், நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் நல்லா இருக்கும். இதுதான் என்னுடைய தொழில் அப்படின்னு நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக அந்த காலங்கள் மாறும். நிறைய விஷயங்கள்ல வெளியில சொல்லாம சொல்லி சொல்லி எல்லாம் முடிஞ்சது, இனிமே வெளியில சொல்லாம காரியத்தை சாதிக்கணுங்கிற எண்ணத்துல கன்னிராசி நண்பர்கள் இருப்பாங்க. பய உணர்வுகள் நிறைய இருக்கும். சில நேரங்கள் திருமணம் லைஃப்ல இவங்க என்னன்னா நம்ம சொன்ன வார்த்தையை கேட்க மாட்டேங்கிறாளேன்னு கணவர் மனைவி பேர்லையும் மனைவி கணவர் பேர்லையும் சில கவலைகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கும். இந்த தனியா குடுத்தனம் போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய இருக்கும். தனி குடுத்தனமா போறது, தனியா நம்ம வீடு வறுக்கலாம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் மனசுல தோணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு இப்போதைக்கு ஏற்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். நிறைய விஷயங்கள்ல யோசித்து யோசிச்சு பல ஐடியாஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நபர், கிரியேட்டிவ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடியதுதான் கன்னிராசி. லைப்ரரியில ஒர்க் பண்றாங்க, புஸ்தகம் படிக்கிறவங்க, நிறைய சினிமா பார்க்குறவங்க, நிறைய பாட்டு கேட்கிறவங்க, நிறைய தன்னைத்தானே உட்கார்ந்து வருத்தப்படுறவங்க, பிறருக்கு வந்து சந்தோஷத்துல சிரிச்சு ஜாலியா பேசி மனக்கவலை இல்லாம அவங்களையும் மறக்க வச்சு அவங்ககிட்ட நிறைய விஷயத்த சொல்லி முடிஞ்சா ஹெல்ப் பண்ணி கொடுத்து அவங்க கூட பிரயாணம் பண்ணி இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன க்ளூல இவங்க ஜெயிப்பாங்க. ஒருத்தர்கிட்ட பார்த்து அதுல இருந்து ஒன்று கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் டப்பு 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 டப்புன்னு சக்சஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இவங்க லைஃப்ல நிறையா இருக்கும். நிறைய குளிர்ச்சி பாகங்களை பானங்கள் வந்து குடிப்பாங்க. ஐஸ் போட்டு குடிக்கிறது, கூல் வாட்டர் குடிக்கிறது, இந்த மாதிரி நபர்கள் தான் கன்னிராசி அன்பர்களில் இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நல்லா வசீகரிக்கக்கூடிய முக ஆற்றல்கள் இவங்களுக்கு இருக்கும். நிறைய விஷயங்கள்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்ல குறிக்கோள்ல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ராசி இந்த கன்னிராசி. கன்னிராசிக்கு நமக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கு, ஆனா நம்மளால எல்லாரும் பயன்படுறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொஸ்டின் மார்க்கா இருக்கக்கூடிய காலங்கள் இந்த காலங்களாக இருக்கிறது கன்னிராசி அன்பர்கள்ட்ட நம்ம பார்ப்போம். இவர்கள் நிறைய மீனாட்சி அம்பாள் வழிபாடு, மதுரைக்கு போய் அம்பாள் வழிபாடு பண்றது ரொம்பவுமே நல்லது. இப்பதான் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது இல்லையா, அந்த மாதிரி போய் அம்பாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. சுத்தி வரும்போது சுந்தரானந்தர் சித்தரை வழிபடுறதும் சொக்கநாதரை வழிபடுறதும் விசேஷமான பலன்களை தரக்கூடிய அற்புதமான ஒரு ராசியாக கன்னி ராசி அன்பர்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இவர்களுக்கு நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கிச்சன், பிரம்மாண்டமான ஹால் இருக்கணும், பார்க்கறதுக்கு அப்படி அப்படி லக்ஸரி லைஃப் வந்து இருக்கணும், நல்ல கார், நல்ல வாகனங்கள்லாம் வேணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். பர்ஃப்யூம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, வாசனை திரவியங்கள் ரொம்ப பிடிக்கும். கவலைப்படுறது எல்லாத்துக்குமே பிடிக்காது, ஆனால் கன்னிராசிக்கு ரொம்பவுமே பிடிக்காது. அவங்களுடைய கஷ்டத்தை மற்றவங்ககிட்ட எடுத்து சொல்லுவாங்க, மற்றவங்க ஆறுதல் சொல்லணும்ன்றதை எதிர்பார்ப்பாங்க. மற்றவர்கள் கஷ்டத்தை எடுத்து சொன்னா இவர்கள் இவங்களுடைய பிரச்சனையை பற்றி பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலமா இருக்கும். அதே போன்று பார்த்தீங்கன்னா தாயார் வழியில நல்ல விஷயங்கள் வரும். திருமணம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இன்னொரு ஒரு ரெண்டு ஆண்டுல திருமண காரியங்கள்லாம் சக்சஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்துக்கும். தொழில் செட் ஆகலைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு தொழிலில் இன்னொரு ஆறு மாசத்துல செட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
சார், ஜென்ரலா இவங்க வழிபாடு செய்யணும், கன்னிராசிக்காரர்கள் வழிபாடு செய்யணும்னா எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம், என்ன ஊருக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு?
மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு, அதுமாதிரி பச்சை நாய், அங்காள பரமேஸ்வரி இவங்களை வழிபடுறது ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மாதிரி கன்னிமார் தேவி, ஏழு சப்த கன்னிமார் இருக்காங்க இல்லையா, அவங்கள வழிபடுறதும் ரொம்ப விசேஷம்.
ரொம்ப சிறப்பு சார். கன்னிராசி நேயர்களுக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்கு, எந்த தெய்வத்தை வழிபடணும்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி சார்.